Hi viewers, welcome to Kalai Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு தார் ரோடு பேஸில் பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா வெதப்பம்பட்டி ஏரியா, வெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட்டாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் டோட்டலாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரேட் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு இப்போ மாடு மேய ப்ராப்பர்ட்டி இருக்குல்லங்க, மாடு மேய ப்ராப்பர்ட்டியும் இந்த அரசாணை கை போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு டோட்டலாக ஸ்கொயரான பூமி, நல்லா உங்களுக்கு தார் ரோடு பேஸே ஒரு இரநூத்தி ஐம்பது அடி வருங்க. நல்லா தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்த்த பூமிங்க, நல்லா ஸ்கொயரான பூமி. உங்களுக்கு வந்து மெயினாக வெதப்பம்பட்டி ஊரடி பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. மெயின் ரோடு மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு அரை கிலோமீட்டர் கட் ரோட்டில் ட்ராவல் பண்ணால் இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. ஜிகே மகால் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வெதப்பம்பட்டியில் ஜிகே மகால் இருக்குது. அந்த ஜிகே மகால்லேருந்து ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்ரு தான் இந்த லேண்ட்லேருந்து பார்த்தா உங்களுக்கு ஜிகே மகால், அதை சுற்றி சைட்டுங்க. உங்களுக்கு டோட்டலாக உருடி பூமி. ரேட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டலாக ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் டோட்டலாக வந்து நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. லேண்டு பிடிச்சதுன்னா வந்து பெருசாக குறைக்க முடியாதுங்க. ஏன்னா வந்து லேண்டு வந்து ரீசனபிளாக தான் சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம், வெதப்பம்பட்டி ஊர் அடி பூமிங்க. ஸோ வந்து லேண்டை வந்து பாருங்கள், பிடிச்சதுன்னா புக் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி லேண்டுங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் Kalai Real Estate contact பண்ணுங்கள். Thank you.